துடியலூர் ஆர்.டி.ஒ அலுவலகம் அருகில் ஆறு புள்ளி எண்பது லட்சம் மதிப்பில் சிமெண்ட் கான்கிரீட் தளம் பணி தொடங்கி வைக்கப்பட்டது. kovai மாநகராட்சி இரண்டாவது வார்டுக்குட்பட்ட துடியலூர் ஆர்.டி.ஒ அலுவலகம் அருகில் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து சுமார் ஆறு புள்ளி எண்பது லட்சம் மதிப்பில் புதிய சிமெண்ட் கான்கிரீட் தளம் அமைக்கும் பணியினை M L A P R G Arunkumar பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். kovai மாநகராட்சி இரண்டாவது வார்டுக்குட்பட்ட துடியலூர் ஆர்.டி.ஒ அலுவலகம் அருகில் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து சுமார் ஆறு புள்ளி எண்பது லட்சம் மதிப்பில் புதிய சிமெண்ட் கான்கிரீட் தளம் அமைக்க பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சின்னவேடம்பட்டி பகுதி இரண்டாவது வார்டு செயலாளர்கள் ஜெயக்குமார், காளிச்சாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அதிமுக kovai புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் பி ஆர் ஜி அருண்குமார் தலைமை வகித்து பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. அப்போது பெண் தொண்டர் ஒருவர் சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் ஜி அருண்குமார் முன்னிலையில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் பாடலை பாடினார். இந்த பூமி பூஜையில் அம்மா பேரவை பகுதி செயலாளர் கவிச்சந்திரமோகன், வார்டு கவுன்சிலர்கள் சாந்தி பூசன், பந்தல்வீடு பிரகாஷ், சுரேஷ்குமார், பகுதி துணை செயலாளர் சரவண பாண்டியன், துணை செயலாளர் கோமதி, பகுதி அவைத் தலைவர் ஐ டி ஐ ஜெயராஜ், அண்ணா தொழிற்சங்க பகுதி செயலாளர் முருகேஷ், பகுதி வணிக பேரவை தலைவர் செல்வம், இரண்டாவது வார்டு அவைத் தலைவர் செல்வராஜ், பொருளாளர் Thirunavukkarasu, C T C Baby, C T C Sivalingam, C T I Gopi, Balaji, Mohanraj, Mani, Maithili, Jayanthi உட்பட பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
தேடுகிறேன், ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன். வா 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 வா.